என்னதான் நீ பணத்திலையும் நகையிலையும் பிறண்டு கிடந்தாலும் உன் வாழ்க்கை உன் நன்னடத்தில் தான் இருக்கிறது. நல்ல ஒழுக்கமில்லை என்றால் உன் வாழ்க்கை உன் கையில் விட்டு போய்விடும், உன் கையை விட்டு போய்விடும். உன்னிடம் அளவுக்கு அதிகமாக இருந்தால் பிறருக்கு கொடுத்து மகிழ்ந்து இன்பம் காணு. இல்லாத ஒருவனுக்கு நீ செய்தால் கடவுளை மகிழ வைத்த மாதிரி. அதை புரிந்தால் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். எதற்கெடுத்தாலும் பிறரை குறை கூறுவதும் பிறரை அவமானப்படுத்துவதும் இதுவே பிற சிலரது வாழ்க்கையாகவே இருக்கிறது. உன்னால் முடிந்தால் உதவி செய், இல்லை என்றால் விலகி செல். வாழ்க்கை என்பதே அன்பின் அடிப்படையில் தான் இருக்கிறது. பிறரை மகிழ வைத்து இன்பம் காணுங்கள் என்பது கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையாகும். பிறரை அன்பு செலுத்துங்கள், நீங்களும் அன்பாக வாழுங்கள்.